எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பாசிப்பருப்பை வச்சு ஒரு உட்காரை தான் செய்ய போகிறேன். அதுக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பை லேசாக வறுத்துட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இட்லி சட்டியில் ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்குது. ஆவியில் பத்து நிமிஷம் வேக வச்சுக்குவோம். வேக வச்சதை ஆற வச்சுட்டு மிக்சியில் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கணும். காமிக்கிற வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து பன்னெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு பருப்பு எடுத்து நல்லா ஊறிடுச்சு. பன்னெண்டு நிமிஷம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு காட்டுறேன். பாருங்க, அரை டம்ளர் வெல்லம் இப்போ இதில் போட்டுக்கலாம். ஒரு பால் சட்டியில் போட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப தண்ணி வேண்டாம். போட்டு பாகு வச்சு வடிகட்டி வச்சுக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி. இந்த பாகை வச்சு வடிகட்டி வச்சுக்குவோம், ஆற வச்சுக்குவோம். பருப்பை அரைச்சிட்டு போட்டு கிண்ட வேண்டியதான். காமிக்கிறேன். கொதிக்கட்டும்.
பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வச்சுட்டேன் பாசிப்பருப்பு. இப்போ ஆற வச்சுக்குவோம் ஃபேன் காற்றுல. ஆற விட்டி லைட்டாக ஒன்று ரெண்டாக கொஞ்சம் குறை குறைன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கிட்டு வரேன். அரைச்சிட்டு கிண்டையில் காட்டுறேன். பாகு வடிகட்டி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் குறை குறைன்னு கோர்ஸாக அரைச்சிக்கிட்டேன். பாசிப்பருப்பு ஆறிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் வெள்ளை பாகு வச்சு கிண்டுவோம். தண்ணி இருந்தால் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு கிண்டிக்கலாம். கிண்டையில் காட்டுறேன். பாருங்கள், பாகு வடிகட்டிக்கிட்டு வந்துட்டேன். அரை டம்ளர் வெல்லம் வச்சேன்ல, அதை ஊற்றிக்கிறேன். போதும், அளவான இனிப்பாக இருக்கும். நீங்கள் கூட வேணால் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ அடித்தோடனே கொஞ்சமாக வந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ வச்சுருக்கேன், இது கடைசியாக போட்டுக்கணும். இப்போ மூட்டிக்கலாம் அடுப்பை. மூட்டி இந்த பாசிப்பருப்பை போட்டு கிண்டிக்குவோம். கிண்டிட்டு தண்ணி இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு வச்சுருக்கேன். ஒரு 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 குழிக்கரண்டி, ஒரு மேஜை கரண்டி வச்சுருக்கேன். அதை போட்டு கிண்டிக்குவோம். அப்போ தான் உதிரியாக நல்லா வரும். வா பாகை வடிகட்டி வச்சுருக்கேன், இல்லைன்னா மண் இருக்கும். இதில் இந்த குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு அரைச்சி அதை போட்டுக்கலாம். கிண்டிட்டு தண்ணியாக இருந்தால் அந்த அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா உதிரியாக நல்லாயிருக்கும். சில பேர் அரிசியையும் ஊற வச்சு அரைப்பாங்க. இது மாதிரியே செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை கிண்டிட்டு கொஞ்சமாக அந்த அரிசி மாவையும் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஒரு புளிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு குழம்பு கரண்டிக்கு. இதை போட்டு நல்லா பருப்பு கிண்டிக்குவோம். கடைசியாக நெய்யில் முந்திரி பருப்பு போடணும். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த அரிசி மாவு போட்டோன்னா அப்படியே டைட் ஆயிடுச்சு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கிண்டுவோம். கொஞ்சம் ஏலக்காய் போடணும். இந்த பாகு நல்லா ஒட்டை வடிச்சுக்கலாம். சிம்மில் வச்சு கிண்டிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். ஏலக்காயாக நல்லா வறுத்துட்டு முணுக்குனீங்கன்னா இந்த மாதிரி நைஸாயிரும். கொஞ்சம் போட்டுக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு நாலு ஏலக்காய் முணுக்கின பொடி.
போட்டுக்குவோம். கடைசியாக கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்புக்கு பதிலாக பாதாம் போட்டு தாளித்து போட்டுக்குவோம். நல்லா உதிரியாக வந்துடும். சிம்மில் வச்சுக்கிட்டீங்கன்னா இது கல்கத்தா கடாய் நல்லா உதிரியாக வந்துடும். இந்த அரிசி மாவு வேகணும் இந்த பாலில். நல்லா நெய்யில் இந்த தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் நெய் விட்டு இன்னும் அந்த பாதாம் பருப்பை போட்டுக்கலாம். போட்டு வறுத்து கொட்டிக்கலாம். ஆ என்னண்ணே? ஆ
ஐயா மேலே இருக்காங்களா?
மேலே இருக்க பல்பு வாங்கியாந்தீங்களா? அது குப்பை தரத்துங்க நான் வச்சுருங்க. பல்பு இந்த உள்ளே வரும். நீங்கள் போகலையா மேலே?
மேலே இந்த இது எம்சிஎல் மேலே பரிசு இருந்துச்சு.
ம் சரி, நான் திண்ணையில் வச்சுட்டு போகையில் குப்பை தாரத்தை எடுத்துக்கிட்டு.
அவர் உள்ள கிளம்புறாங்க. சரி சரி,
ஆ அப்படியே வச்சுருங்க. மெதுவா. ஆ நீங்கள் இறக்கி இருக்கு தம்பி, அதை கொண்டு போய் மேலே வச்சுருங்க அந்த நடு அறையில். பாருங்க, ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதாம் பருப்பு ஒரு ஆறு ஏழு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது சாப்பிடையில அங்கங்கே கடிபடும், நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா ட்ரையாக கிண்டி இறக்க வேண்டியதுதான். ஈஸி தான். இந்த பருப்பை போட்டுக்குவோம். கிண்டி பார்த்துக்கலாம். கொஞ்சம் செவந்த உடனே அதில் ஊற்றிக்கலாம்.
அதுங்க செவந்துருச்சு. லைட்டாக இதில் ஊற்றிக்குவோம். இந்த சட்டியை இதில் மாற்றிக்கலாம். இதில் போட்டு கிண்டிக்குவோம். கொஞ்சம் நல்லா உதிர்ந்துடும் உக்குரா, நல்லா கோலா மாதிரி உதிர்ந்துடும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் வாசத்தோட நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருந்தால் போதும். நிறைய இருந்தால் கொஞ்சம் கூட ஊற்றலாம், அளவாக இருக்குது. போதும், அப்படியே உதிர்ந்துடும். ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் உதிரட்டு காமிக்கிறேன். வெந்துருச்சு. நான் இப்போ இந்த தேங்காய் பூவும் போட்டு இறக்கிறேன். தேங்காய் பூ போட்டு ரெண்டு கிண்டி கிண்டிகிட்டே இறக்கலாம். நல்லா உதிரியாக வந்துருச்சு பாருங்க, இப்படி தான் இருக்கணும். தேங்காய் பூ போட்டு ரெண்டு கிண்டி கிண்டிக்குவோம். ஏன்னா நாளைக்கு இருந்தால் ஒரு மாதிரி ஆயிடும். அதனால் ஒரு கிண்டி கிண்டிகிட்டே இறக்குவோம். அந்த சூட்டுக்கு சரியாயிடும். நல்லா உதிரியாக வந்துருச்சு பாருங்க. அப்படி தான் இருக்கணும் மணல் மணலாக வந்துருச்சு. இப்போ ஆறொட்டி ஒரு பேசினில் எடுத்துக்கலாம். அப்போ தான் நாளைக்கு இருந்தாலும் நல்லாயிருக்கும். சூடோடு அள்ளி வச்சா ஒரு மாதிரி தேங்காய் போட்டதில் கொஞ்சம் ஆறட்டும். நல்லா உதிர்ந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். குரா சரியாயிடுச்சு. ஆறொட்டி ஒரு பேசினில் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா கோலா மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்க. உக்குரா இப்படி தான் இருக்கணும். நல்லா வந்துருக்கு, அருமையாக வந்துருச்சு. கொஞ்சம் ஆரோட்டி நான் அப்படி இந்த பேசினில் எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டிருக்குல்ல, ஆரோட்டி எடுத்து வைப்போம் பாருங்க. உக்குரா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.